அறுநூற்றி நாற்பது என்ற ஸ்கேன் கருவியில் செய்யப்படும் பரிசோதனை முறையில் குறிப்பிட்ட உறுப்பை பற்றி மட்டும் விவரங்களை தெரியப்படுத்துமா? அதன் உடன் சேர்த்து மற்ற உறுப்புகளின் செயல்பாட்டையும் பாதிப்பையும் தெரியப்படுத்துமா?
இது வந்து யூஸ்வலாக என்ன இண்டிகேஷனுக்காக பண்ணுறோம், எதுக்காக அவங்க வந்து நம்மக்கிட்ட அமைச்சிருக்காங்க அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து டிசைட் பண்ணுவோம். ஏன்னா ஸ்கேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான டைப்ஸ் ஆஃப் the scans இருக்குது. இப்போ ஒரு சில ஸ்கேன் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அதோட ப்ரோட்டோகாலை வந்து மாற்றிடுவோம். ஸோ இப்போது பொதுவாக என்ன ரெக்வசிஷன், என்ன வந்து என்ன எந்த ஆர்கனை வந்து ஸ்பெசிஃபை பண்ணி அவங்க கேட்குறாங்களோ பொதுவாக அந்த ஆர்கனை ஸ்பெசிஃபை பண்ணி மட்டும்தான் எடுப்போம். இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போது ஹார்ட் இருக்கிற இடம், ஹார்ட்டை பக்கத்தில் இருக்கிற நுரையீரல் வந்து இன்வேரியபிளி அதை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிவிடுவோம். ஸோ அதில் இருக்க ஃபைண்டிங்ஸ் வந்து பார்ப்போம். எஸ்பெஷலி இந்த கொரோனா காலத்தில் வந்து ஹார்ட் பண்ணும்போது லங்ஸையும் சேர்த்து தான் பண்ணுறோம் நாங்கள். ஸோ லங்ஸ் பண்ணுறதுனால சம்டைம்ஸ் இந்த கொரோனாவில் வந்து லங்ஸ் தான் முதல் முதல்ல பாதிப்படைகின்றது. அது வந்து சில சமயம் வந்து நீங்கள் கொரோனா பிசிஆர் டெஸ்ட் வந்து நெகட்டிவாக இருந்தாலுமே லங்ஸில் வந்து நிறைய ஃபைண்டிங் வந்து which can be very very convincing to say that it is COVID positive அப்படின்ற மாதிரி அந்த ஃபைண்டிங்ஸ் வந்து நிறைய லங்ஸில் இருக்கிறதுனால லங்ஸை வந்து எப்பயுமே இன்வேரியபிளி இந்த ஹார்ட் ஸ்கேன் பண்ணும்போது நாங்கள் இன்க்ளூட் பண்ணிவிடுவோம். சப்போஸ் அவங்க வந்து ஹார்ட் டாக்டரையும் பார்த்துருக்காங்க, இல்லை குடல் டாக்டரையும் பார்த்துருக்காங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒரே ஸ்கேனாகவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதில்.